கையின் கிரியைகளை ஆசீர்வதிப்பார்னு போதிக்கிறேன். ஆசீர்வதிச்சார்னா எல்லாத்தையும் வச்சுக்கோ, அனுபவி, அதை நல்லா பயன்படுத்து, ஆனால் எதுக்கும் மனதையும் இருதயத்தை விற்று போடாதேன்னு கற்றுக் கொடுக்குறேன். கர்த்தருக்கு மட்டும்தான் இருதயத்தை கொடுக்கணும்னு கற்றுக் கொடுத்துருக்கிறேன். ஹலோ, இதுதான் ஆபிரகாமின் விசுவாசம், இதுதான் செழிப்பின் உபதேசம், இதுதான் வேதவசனம் போதிக்கிறது. அப்படி இருக்கும்போது யார் 5 ரூபா கொடுப்பீங்க, யார் 10 ரூபா கொடுப்பீங்கன்னு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆபிரகாம்கிட்ட போய் அவன் நின்று இருந்தா, ஆபிரகாம் காலத்தில் ஏதாவது பண்ணணும்னா ஆபிரகாம் சொல்லிப்பான், எடுத்துக்கோ, ஒரு 100 மாடு வேணுமா எடுத்துக்கோ போ, ஒரு 100 ஆடு வேணுமா எடுத்துக்கோ போ, உனக்கு எவ்வளோ தங்கம் வேணும் தான் கிலோவில் கணக்கில் உனக்கு வெயிட்டு போட்டு கொடுத்துட்றேன், வெயிட்டு கூட போகாமல் மூட்டையை கட்டி கொடுத்துருப்பான்னு பண்ணுறது, எவ்வளோ வேணுமோ எடுத்துக்க போ, யூஸ் பண்ணி. அப்படி தான் கொடுத்தான் தாவீது. மகன்கிட்ட சொல்கிறான், ஏராளமாய் சவதரித்து வைத்திருக்கிறேன், தேவாலயத்தை கட்ட போறியா, எக்கச்சக்கமாக வச்சிருக்கேன், என்ன கூட நேரம் இல்லை, ஏற்கனவே கொடுத்துருக்கான். கொடுத்துட்டு சொல்கிறான் இன்னும் நிறைய கிடக்குது, விலையேற பெற்ற கற்கள், மரச்சாமான்கள், வெள்ளி பொண்ணு எல்லாம் விலை குவிச்சு வச்சிருக்கேன். ஆடு மேய்க்கிறவன் எப்படி ஆயிட்டான் பாருங்க, குவிச்சு வச்சிருக்கேன், உனக்கு வேண்டிய அளவுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கோ, தேவாலயத்தை கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கங்கிறான். அதை விட்டுவிட்டு இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு போட்டிக்கோ கட்டணும்னா கூட வடையை சுட்டு விற்றுக்கிட்டு, பிரியாணி செய்ய தெரியாதவங்களாம் பிரியாணி செஞ்சு விற்றுக்கிட்டு, ஓட்ட சைக்கிள் மோட்டார் சைக்கிள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஏலம் போட்டுக்கிட்டு, ஏல ஆராதனை எல்லாம் வச்சு இந்த கொஞ்சம் காசை திரட்டுறதுக்கு படுற பாட்டை பார்த்தீங்கன்னா பரிதாபமாக இருக்குது. இந்த நிலைமை போய் எல்லாரும் ஆபிரகாம் மாதிரி ஆகிட்டா அப்படியே ஆகின்றீங்க. ஸோ அதனால நான் சொல்கிறேன், எல்லாரும் ஆபிரகாம் மாதிரி தான் இருக்கணும். ஆபிரகாமின் சந்ததி சந்ததின்னு சொல்லிட்டு வேற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஆபிரகாம் மாதிரி தான் இருக்கணும். இப்போ இல்லையா நாளைக்காவது அப்படி இருக்கணும். வர வர அப்படி ஆயிடணும். இருக்கீங்களா? திட்டி திட்டி பணக்காரனை திட்டி திட்டி அவன் போக முடியாதுன்னு சொல்லி சொல்லி கடைசியில் எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சாச்சு. வேதவாசனம் என்ன சொல்லுதுன்னு கவனிங்க. ஐஸ்வர்யத்தில் நம்பிக்கை வைக்கிறவன் தான். அதே கதையில் பிறகு பேதுரு சொல்கிறான், சரி அவனை வித்துட்டு வான்னீங்க, நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறோம். அப்படியே சொல்கிறான், அவனை வித்துட்டு வான்னீர, நாங்கள்லாம் விட்டுட்டு வந்திருக்கோங்க. வேலையை விட்டுட்டேன், தொழிலை விட்டுட்டேன், எல்லாத்தையும் மீன்பிடி தொழிலெல்லாம் பிரமாதமாக ஓடி எல்லாம் விட்டுட்டு வெளியே வந்திருக்கிறேன், எங்களுக்கு என்ன தருவீர்ன்றான். சொல்கிறாரு, என் நிமித்தம் தாயை தகப்பனையா சகோதர சகோதரியாவது நிலத்தையாவது வீட்டையாவது எதையாவது ஒருத்தன் விட்டிருந்தா சுவிசேஷ நிமித்தமா என் நிமித்தமாக நூறத்தனையாக இம்மையிலும் வீடுகளையும்.